இந்த ஏகத்துவ கொள்கை தான், இந்த சத்திய வசனங்கள் தான், இந்த நம்பிக்கை தான் முஸ்லிம்களுடைய உள்ளங்களிலே ஊட்டப்பட்ட காரணத்தினால் இந்த சமுதாயம் ஓரளவு மிகச் சிறப்பான முறையிலே மனித நேயத்தை நம்முடைய சமூகம் கடைபிடித்தது. நம்முடைய சமூகத்தில் கூட இந்த இறை நம்பிக்கை, இறைவன் சொல்லக்கூடிய கூற்றுக்கள் இல்லாதவர்கள் எப்படி கொடுங்கோலர்களாக ஒரு சிலர் மாறினார்கள் என்பதையும் நாம் நம்முடைய அன்றாட நிகழ்வுகளிலே பல்வேறு சந்தர்ப்பங்களிலே பார்த்திருப்போம். இது இந்த ஏகத்துவ கொள்கை நமக்கு செய்த மிகப்பெரிய அருட்கொடை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோய்களை பற்றி சொன்ன ஒரு சில வார்த்தைகளை நம்முடைய மனதில் நாம் எப்போதும் ஆழ பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சஹாபி பெண்ணுக்கு காய்ச்சலால் பாதிக்கப்பட்டிருக்கும் போது நலம் விசாரிப்பதற்காக செல்கிறார்கள். அந்த அம்மா அந்த காய்ச்சலை திட்டுகிறார்கள். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீங்கள் தசுப்பி அல் ஹும்மா, காய்ச்சலை நீங்கள் திட்டாதீர்கள். ஃபைன்னஹா தத்ஹிபுல் ஹதாயா பனி ஆதம் கமா யுத்ஹிபுல் கீரு ஹபஸல் ஹதீத். இந்த காய்ச்சல் என்பது எப்படி உலை தீ நெருப்பானது இரும்பின் அந்த துருவையெல்லாம் நீக்கி விடுகிறதோ, இரும்பை நெருப்பில் காட்டும் பொழுது அந்த துருவெல்லாம் எப்படி அது நீங்கி போய்விடுகிறதோ, அதுபோன்று மனிதர்களுடைய பாவங்களை இந்த காய்ச்சல் போக்கி விடுகிறது. காய்ச்சல் என்பது அல்லாஹ்வுடைய கருணை, உங்கள் பாவங்களை அழிப்பதற்குரிய இறைவனுடைய அருளில் ஒன்று என்று நபிகள் நாயகம் சொன்னார்கள். வருவதற்கு முன்பாக முன்னெச்சரிக்கை வந்து விட்டதா, அதை திட்டாதீர்கள். உங்களுக்கு ஏற்படக்கூடிய ஒவ்வொரு துன்பமும், துக்கம், கவலை, நோய் நொடிகள், காலில் குத்தக்கூடிய முள் உட்பட நமக்கு ஏற்படக்கூடிய எல்லா துன்பங்களையும் நம்முடைய பாவங்களுக்கு அல்லாஹ் பரிகாரமாக ஆக்குகின்றான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போதித்தார்களே, இந்த அடிப்படையை நம்முடைய மனதில் எல்லா காலங்களிலும் நாம் நிறுத்தி கொண்டால் எப்படிப்பட்ட நோய் தொற்று வந்தாலும், எப்படிப்பட்ட சிரமமிக்க காலமாக இருந்தாலும் அல்லாஹ்வுடைய இந்த வழிகாட்டுதல், இறை தூதருடைய வழிகாட்டுதல் இது நம்மை பாதுகாக்கும், நம்மை மனிதநேயம் உள்ளவர்களாக நம்மை மாற்றும். இந்த கொள்கை தான் இது போன்ற கடுமையான காலகட்டத்திலும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவி செய்யக்கூடிய மக்களாக நம்முடைய சமுதாயத்தை ஆக்கியது, நம்மை ஆக்கியது. இதை நாம் தெளிவாக மனதில் பதிய வைத்துக் கொள்ள வேண்டும்.